ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினால ஆஹ், இங்கு கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த எட்டாம் தேதி இந்த டிசம்பர் மாதத்திலும் கர்த்தர் தாமே இந்த வார்த்தையோடு கூட நம்மோடு கூட பேசி நம்மை துதிக்க வைக்கும் தேவனாக இருப்பாராக. இன்றைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஆறு இருபதாம் வசனம். சங்கீதம் அறுபத்தி ஆறு இருபதாம் வசனம் சொல்கிறது, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலகாமல் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். தன் கிருபையை என்னை விட்டு விலகாமல் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? இந்த ஜான்வரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல எனக்கு கிருபையை தந்தார். இன்றைக்கும் எட்டாம் தேதி இந்த கால வேளையிலும் கர்த்தர் கிருபை தந்து கொண்டே இருக்கிறார். உண்மையாக நம் தேவன் எத்தனை அன்புள்ளவர், எவ்வளவு அழகாக நம்மை வழி நடத்தினார். எத்தனையோ விபத்துகள் நேரிட்டது, எத்தனையோ பாடுகள் வந்தது, எத்தனையோ அழிவுகள் வந்தது. ஆனால் கர்த்தரோ இந்த பூமியில எத்தனை அழிவுகள் வந்தாலும் நம்மை கிருபையாக நம்மை பாதுகாத்தாரே. நம் தேவன் நல்லவர். உண்மையாக பாருங்க, அவருடைய அன்பு மாறாதுங்க. அவர் நமக்கு அவருடைய கிருபையை நம்மை விட்டு விலகாமல் இருக்கும் தேவனாக இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷ காலமாக வனாந்தரத்துல வழி நடத்தினார். உண்மையாக அந்த பிள்ளைகள் மீது அன்பு கூர்ந்து எங்க போவாங்க அந்த பிள்ளைங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் அவர்களுக்கு மன்னாவை தந்தார். ஒரு நாள் கூட ஒரு இல்லாமல் போகல, ஒரு நாள் கூட மறந்து போகாம போகல. ஒருவேளை உங்களுக்கு ஐம்பது வயது ஆகலாம், நாற்பது வயது ஆகலாம், எவ்வளவு வயதாகினாலும் பிறந்த நாள் முதல் கொண்டு இந்நாள் வரை தன்னுடைய கிருபையை விலக்காத தேவன் இனிமேலும் அவர் விலக்கவே மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும், வனாந்திரம் என்றாலே உங்களுக்கு தெரியும், பயங்கர வெப்பமாக இருக்கும், ரொம்ப சூடாக இருக்கும். ஆனால் அந்த சூடே காணாதபடி அருமையானது ஜனத்துக்கு ஒரு மேக ஸ்தம்பமாக இருந்தார். அவருடைய கிருபை பார்த்தீங்களா, விலகவே இல்லை. உண்மையாகவே இரவு நேரத்துல அக்னி ஸ்தம்பமாக இருந்தார். வனாந்திரத்துல பாத்தீங்கன்னா குளிரும் இருக்கும், அதே நேரத்தில் வெப்பமும் இருக்கும். இரவு நேரம் ரொம்ப குளிரும். உண்மையாகவே கர்த்தர் அந்த குளிர் வராதபடி அக்னி ஸ்தம்பமாக தேவன் பாராட்டினார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனையோ பாவங்களை செய்தார்கள், எத்தனையோ முறை கர்த்தரை விட்டு விலகி போனார்கள். இருந்தாலும் அவரோ கிருபையை அவர்களை விட்டு விலக்கவே இல்லை. இந்த காலவேளை கேட்டுக்கொண்டு அருமையான பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆராதிக்கும் தேவன் மிகவும் அன்புள்ளவர். அவருடைய கிருபையை நம்ம விட்டு விலக்கவே மாட்டார். உண்மையாக உண்மையாகவே கர்த்தருடைய கிருபை நம்ம விட்டு விலகாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பாத்தீங்கன்னா ஒன்றாம் அதிகாரத்தை, அதே அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் அதிகாரத்துல பாருங்க, கம்பீரமாய் பாடுங்கள். உண்மையாகவே கர்த்தர் உங்களோட வெள்ளியோ பொன்னையே கேட்கல. என்ன சொல்றாரு? கர்த்தருக்குள்ளாக கம்பீரமாய் பாடுங்கள். நான்காம் வசனத்திலையும் பார்க்கிறோம், கம்பீரமாய் பாடுங்கள். மீண்டும் சொல்கிறார், கம்பீரமாய் பாடுங்கள். இரண்டாவது உண்மையாக பார்க்கும்போது துதியின் துதியினால் எப்போதும் நம்ம நிறைந்திருக்க வேண்டும். நான்காம் வசனத்திலும் எட்டாம் வசனத்தையும் பார்க்கிறோம், எப்பொழுதும் துதியினால் நிறைந்திருங்க, பாடிக்கொண்டிருங்க, துதித்து கொண்டிருங்க, கர்த்தருக்கு நன்றி சொல்லி கொண்டிருங்க. உண்மையாகவே அவர் தம்முடைய கிருபையை நம்ம விட்டு ஒரு நாளும் ஒருபோது வில விலகாத தேவனாக இருப்பார். அல்லேலூயா. அருமையான தேவனமே, உண்மையாக ஆறாம் வசனத்தை படித்து நான் முடிக்க ஆசிக்கிறேன். சங்கீதம் அறுபத்தி ஆறு ஆறு சொல்து, கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாக கடந்தார்கள், அங்கே அவர்கள் களி கூர்ந்தோம். உண்மையாகவே வருகிற ஆண்டிலையும் உண்மையாக வாழ்நாள் முழுவதும் எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் உண்மையாக தாண்டும்படியாக தேவன் செய்வார். உண்மையாக கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஏனென்றால் அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாததாக இருக்கும். அப்படி கண்களை மூடி ஒரு விசை கூட ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த எட்டாம் தேதி காலை வேளையிலப்பா எங்களோடு கூட பேசினீங்களே, உடைய கிருபை விலகாது என்று சொன்னீங்களே, கொடா கொடி ஸ்தோத்திரங்களப்பா, கொடா கொடி ஸ்தோத்திரங்களப்பா. ஆமீனப்பா. அதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த நன்றி உள்ள இருதயத்தை கட்டளையிட்டு அந்த விலகாத கிருபைக்கு நான் எப்போதும் பாடிக்கொண்டே இருப்பேன், எப்போதும் துதித்து கொண்டே இருப்பேன், அவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருப்போம். ஆமீனப்பா. நன்றி ராஜா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இன்னும் வருஷத்துல மீதி இருக்கிற நாட்களுக்கு உம்மை நன்றி சொல்லிக்கொண்டே நாங்கள் புதிய வருடத்துக்குள்ளாக கடந்து போக கிருபை தாங்கப்பா. திருக்கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லாவற்றையும் இன்ப இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனும் அன்பும் நிறைந்த பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.